சொல்லிருப்போம். பனைக்கு எம எழுதுறது தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு நாங்க எழுத்த மறைச்சிருப்போம். அன்னைக்கு அவனை எழுத வேணான்னு சொல்லிருப்போம். உனக்கு பொன்னால பேனாவா அப்பா, உனக்கு பொன்னால பேனாவா, டேய் என் பாசக்கார அப்பா அன்னைக்கு உன்னை பிடிக்க வந்த யமனா பனைக்கு எம பிடிக்கிறது தெரிஞ்சிருந்தா, அன்னைக்கு அந்த எம பிடிக்கிறது தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு பாட்டை மறைச்சிருப்போம். அன்னைக்கு அவனை பிடிக்க வேணான்னு சொல்லிருப்போம். பனைக்கு கருப்பு கனக மரம் இன்னைக்கு நாங்க காட்டோரம் பூத்திருந்தோம். பனைக்கு அந்த காட்டோரம் வந்த ஜனம், பனைக்கு அந்த காட்டோரம் வந்த ஜனம் இன்னைக்கு எங்களை காசுக்கு கேட்டாங்கடா. அப்பனைக்கு நாங்க காசுக்கு பூக்கலடா. டெய்ய கருத்தனைய செல்லமே அன்னைக்கு ஒரு கஷ்டத்தில பூத்தனடா. அப்பனைக்கு செவப்பு கனகமரம், இன்னைக்கு செவப்பு கனகமரம் இன்னைக்கு நாங்க வேலியோரம் பூத்திருந்தோம். இன்னைக்கு வெள்ள கனகமரம் அன்னைக்கு ஒரு வேலி ஓரம் பூத்திருந்தோம். இன்னைக்கு நாங்க வேலியோரம் வந்த ஜனம், பனைக்கு அந்த வேலி ஓரம் வந்த ஜனம் இன்னைக்கு எங்களை விலைக்கு தான் கேட்டாங்கடா. பனைக்கு நாங்க விலைக்கு தான் பூக்கலடா. என் பாசக்காரைய செல்லமே இன்னைக்கு ஒரு வேதனையில் பூத்தேனடா. பனைக்கு நீ இருந்த நாள் முதலா என் பாசக்கார செல்லம் அன்னைக்கு ஒரு கஷ்டத்தையே கண்டதில்லை. அன்னைக்கு எங்களை தவிக்க விட்டு அன்னைக்கு நீங்க ஒரு நாளும் இருந்ததில்லை. அன்னைக்கு மல்லியப்பு முள்ளரும்பு, அன்னைக்கு மல்லிகப்பு முள்ளரும்பு, இன்னைக்கு நாங்க மலராத பனியரும்பு. அன்னைக்கு நீ பெத்த மக்களை மலர வச்சு பார்க்காம டே எனக்கு வந்த பாசக்கார அப்பானைக்கு எங்களை மங்க வச்சு பார்த்துட்டியோ. அன்னைக்கு எங்களை மலர வச்சு பார்க்காம இன்னைக்கு எங்களை மங்க வச்சு பார்த்துட்டியோ.
எங்களுக்கு யாரு இருந்தால் என்ன, அன்னைக்கு நாங்க யானை கட்டி வாழ்ந்தால் என்ன. பனைக்கு மோளடிக்கும் அண்ணன் மாறு, பனைக்கு மோளடிக்கும் அண்ணன் மாறு, அன்னைக்கு என் மூத்தாரு மாறுகல. எங்க அம்மா முத்ததான் கழட்டுறாங்கோ, அன்னைக்கு எங்க அம்மாவை முண்டச்சி ஆக்குறாங்கோ. பலகடிக்கும் அண்ணன் மாறு, அன்னைக்கு என் பங்காளி மாறுகல. அன்னைக்கு எங்க அம்மா பத்தினி தாலி வாங்குவோம், அப்பனைக்கு எங்க அம்மா பத்தினி தாலி வாங்கும். அன்னைக்கு உங்க பத்திக்கும் தான் சம்மதமா. பனைக்கு எங்களை வளர்த்த பெருமை என்ன, பனைக்கு எங்களை வளர்த்த பெருமை என்ன, அன்னைக்கு இந்த ஊருக்கு தெரியும் அப்பா. இன்னைக்கு எங்களை பெத்த பெருமை என்ன, அன்னைக்கு இந்த ஊருக்கு தெரியும் அப்பா. அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் வேர்வை துளி தான் நான் படிக்கும் அதிகாசம். உன்னை போல பூமியில உன்னை விட சாமியில சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவா, சொல்ல விட வேதம் இல்ல. கண்டிக்கும் உன்னோட பாசத்துக்கு முன்ன கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம். ஓடும் ரத்தம் நாடி நரம்பெல்லாம் வாசம், உன் வேர்வை துளி தான் நான் படிக்கும் அதிகாசம். உன்னை போல பூமியில உன்னை விட சாமி இல்ல, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லவா, சொல்ல விட வேதம் இல்ல. கண்டிக்க உன்னோட பாசத்துக்கு முன்ன கடவுளும் கூட நிகரில்ல. அப்பா அப்பாவும் அன்புக்கு ஈடாகுமா ஆகாசம், அப்பாவும் தியாகத்தை மிஞ்சிடுமா தாய் பாசம்.
வறுமைய சொன்னதில நீ வாடி மனம் நின்னதில, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே நொந்ததில்ல. சொத்து சுகம் வந்ததில ஒரு சொந்த மல்லி தந்ததில, எத்தனையோ துன்பத்திலும் நீ யாரையுமே திட்டினதில்லை. உழைச்சி உழைச்சி நீ ஓடான, எழுத படிக்க நீ ஏடான, நிலச்சி நிக்க நீ வேறான, நேர்ம வழி போகும் தேரான. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்மத்திலும் நான் பட்ட கடந்தான் தீராது. என்ன வளர்த்த உன் பாசந்தான் மாறாது, ஏழு ஜென்ம.